ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமத் வானமகாச்சல மகாமுனயே நமஹ. முப்பதாவது பட்டம் ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி ஜகத்குரு கலியன் வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் தாமே அருளிய சுய சரித்தையின் தொடர்ச்சி. உரைநடை வடிவில். தேக ஆரோக்கியம் பற்றிய சிந்தனை. ஆரோக்கியம் இச்சேத் பாஸ்கராத். உடற் நலத்திற்கு சூரியனை வணங்கு என்பது முதுமொழி. ஆதலால்தான் தைத்திரிய ஆரண்யக்கத்தில் முதலில் அருண பிரஷ்னம் அமைந்துள்ளது. இதில் இருபத்தி நாலு பஞ்சாதிகள் உண்டு. ஒவ்வொரு பஞ்சாதியையும் சேவித்து சூரியனை விழுந்து வணங்குவார்கள். இவ்வாறு இருபத்தி நாலு முறை செய்கின்ற போது உடற் நலமும் மனவளமும் பெருகுகின்றன. வைட்டமின் பி என்கிற உயிர்ச்சத்தும் இயற்கையாக கிடைக்கின்றது. நாம் இந்த பஞ்ச பௌத்தீகமான ஷரீரத்தை நன்றாக பாதுகாக்க வேண்டும். இதை சொல்கையில் ஷரீரம் ஆத்யம் கலு தர்ம சாதனம் என்கிறோம். இது யாருடைய வார்த்தை? வேறு யாருடையதும் அல்ல. உவமை கூறி கவிதை புனைவதில் மிகச் சிறந்த கவிஞரான காளிதாசன் கூறியது. உபமா காளிதாசஸ்ய என்று காளிதாசனை கொண்டாடுவர். ஆதி காவியமான ராமாயணத்தை தந்தருளியதால் வால்மீகி பகவான் ஆதிகவியாக முதலிடத்தையும் அதற்கு பின் காளிதாசனுக்கு இரண்டாவது இடம் என்றும் நம் கலியன் சுவாமி கூறுவார். தன்னுடைய குமார சம்பவம் என்னும் காவியத்தில் இந்த வார்த்தையை கூறியுள்ளார் காளிதாசன். ஷரீரத்தை நன்றாக பேணி பாதுகாக்க வேண்டும் என்று. ரகுவம்சம் என்கிற நூலிலும் வாகர்த்தா விவ சம்பிருக்தௌ என்கிற ஸ்லோகத்தில் வாக்கிற்கும் சித்தத்திற்கும் உள்ள உறவு போன்றது பார்வதி பரமேஸ்வரர்களுக்கு இடையே உள்ள உறவு என்கிறார். பொதுவாக உலகத்தார் உவமை கூறுவதைப் போல இவர்கள் பார்வதி பரமேஸ்வரர்களை பற்றி கூறியுள்ளார்கள் அவ்வளவே என்பார் சுவாமி. இதை வைத்து காளிதாசர் சைவ சித்தாந்தி என்ற முடிவிற்கு வருவதும் சரியல்ல. சிவன் பார்வதியிடம் அவள் தன் சரீரத்தை நன்றாக பாதுகாக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினான்.
சிவன் பார்வதியின் தவத்தை கலைக்கவே இவ்வாறு செய்தான். இது புராண சரித்திரம். இவ்வாறாக நம் கலியன் சுவாமியின் சாகித்ய புலமையை அறிந்து கொள்ள முடிகிறது. சாகித்ய புலமை கைவந்தவர்களே மொழிபெயர்ப்பு பணியினை திறம்பட செய்ய வல்லார்களாவார். தத்துவத்ரயம் பற்றிய கருத்துக்கள். நம்முடைய பஞ்ச பௌத்திகமான சரீரம் மூன்று தத்துவங்களை கொண்டது. நம் தர்சனத்திற்கு தத்துவங்கள் மூன்று என்று நம்பிள்ளையும் ஸ்ரீயப்பதியிலே அருளிச் செய்துள்ளார். சித், அச்சித் மற்றும் ஈஸ்வரன். இந்த தத்துவங்களை தத்துவத்ரயம் என்கிறோம். தத்துவத்ரயம் என்னும் பெயரிலேயே பிள்ளை உலகாரியன் இயற்றிய அற்புதமான நூல் உள்ளது. அவர் இயற்றி அருளிய அஷ்டாதச ரகசியங்களில் இது ஒரு நூல். ஸ்தூலமான நம் கண்களுக்கு புலப்படும் இந்த தேகம் அச்சித்தால் ஆனது, ஜடமானது. இதற்குள்ளிருந்து இதை இயக்குபவன் சித் வஸ்துவான ஜீவாத்மா. இந்த இரண்டு தத்துவங்களையும் அந்தப் பிரவிஷ்ட சாஸ்தா ஜனானாம் சர்வாத்மா, சர்வாந்தர்யாமியான பகவான் ஜனங்களை உள் நுழைந்து நியமிக்கிறான் என்று தன் அதீனமாக கொண்டு இயக்குபவன் பரமாத்மாவான ஈஸ்வரன். சூக்ஷ்மமான பஞ்சபூதங்கள், தன்மாத்திரைகள், மகதாதிகள் இவற்றிலிருந்து ஸ்தூலமான சரீரங்களை ஏற்படுத்தி ஜீவாத்மாக்களாகிய நமக்கு தருகிறான் பரமாத்மா. சின்னஞ்சிறு விதையிலிருந்து ஆலமரத்தை விளைவிப்பதை போன்றது இது. இந்த அரிய செயலை செய்ய அவன் அணுவுக்குள் அணுவாக வேண்டும். எங்கும் பரந்தவனாகவும் இருக்க வேண்டும். அணுத்துவமும் வேண்டும், விபுத்துவமும் வேண்டும். இந்த ஒப்பற்ற குணம் ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனுக்கே உண்டான விலட்சணமான குணம். இந்த அதிசயமான செயலையே அவன் தன் சொத்தான லீலா விபூதியில் செய்கிறான். விஞ்ஞானிகளும் இதனை தங்கள் வார்த்தைகளால் விளக்குகிறார்கள். மோக்ஷங்களுள் ஒன்றான சாரூபியம் பற்றி. நித்திய விபூதியில் நமக்கு வேறு விதமான சரீரத்தை தந்து அருள் புரிகிறான் எம்பெருமான். சாயுஜ்யம் சாரூபியம் என்பதைப் போல அவனுக்கு நிகரான அவனைப் போன்ற திருமேனியை தருகிறான். அந்த மேனிக்கு இந்த உடலைப் போன்ற விகாரங்கள் கிடையாது. எல்லோருக்கும் நான்கு கரங்கள், கைகளில் சங்கு சக்கரங்களும் உண்டு. இவன் பரமாத்மாவா அவன் பரமாத்மாவா என்று எண்ணும்படி எல்லோருக்கும் ஒரே மாதிரியான உருவம். இங்கே லீலா விபூதியில் சூக்ஷ்மமான தத்துவங்களில் இருந்த உடல்களை ஏற்படுத்தி அதில் ஞானத்தை பிறப்பித்து இந்த உடலை நீக்கி உபய விபூதிக்கு கொண்டு சென்று சாரூபியத்தை தருவதற்கு எம்பெருமான் எவ்வளவு பாடுபடுகிறான். உடல் ஆரோக்கியத்தின் முக்கியத்துவம் பற்றி நம் சுவாமி.
அவன் பரம கருணையால் தந்த இந்த சரீரத்தை நாம் முயன்று நன்றாக காப்பாற்ற வேண்டும். ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டும். ஐம்புலன்கள் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்தர் இந்திரியமான மனம் நன்றாக இருக்கும், நன்றாகச் செயல்படும். ஆரோக்கியமான உடம்பில்தான் ஆரோக்கியமான மனம் இருக்கும். A sound mind dwells in a sound body என்கிறார்கள் அல்லவா? சில பரிஸ்திதிகள், சூழ்நிலைகள், வாத்தாவரணங்கள், சுற்றுச்சூழல்கள் உடலுக்கு கஷ்டங்கள் ஏற்படுத்தத்தான் செய்யும். அவற்றை அனுபவிப்பவன் ஜீவாத்மாதான், ஜடமான ஷரீரம் அல்ல. இப்படி துன்பங்கள் ஏற்படுகையில் அவற்றை சகித்து கொள்ள வேண்டும். சகிஷ்ணுதே என்கிறபடி. இளைஞனாக இருக்கையில் இந்த தத்துவங்கள் எல்லாம் தெரியாமல் இருந்த போதிலும் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டும் என்று திடமாக நம்பியவன் இந்த அடியவன். நல்ல உணவு, பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி மூலம் பலர் நல்ல திடகாத்திரமான உடல்களை பெற்று விளங்குவதை பார்த்து நாமும் அப்படி இருக்க வேண்டும் என்கிற உந்துதலால் உடற்பயிற்சி மேற்கொண்டேன். நான் மிகவும் விரும்பியது நீச்சல் பயிற்சி. இதை பற்றி விவரிக்க உங்களை எங்கள் ஊர் சேற்றுத்தாமரை குளத்திலேயே இறக்குகிறேன். வானமாமலை பெருமாளும் என்னை காப்பும். முன்பொரு காலத்தில் சேற்றுத்தாமரை குளத்தை ஓர் அரசன் தூர்வாரச் செய்த பொழுது ஸ்வயம்புவாக தோன்றியவரே எங்கள் வானமாமலை பெருமாள். தூர்வாரும் தொழிலாளியின் கையிலிருந்த கடப்பாரை பட்டதால் எம்பெருமான் நெற்றியில் காயம் ஏற்பட்டது. உதிரம் வழிந்தது. எல்லோரும் பதறினார்கள். எம்பெருமான் அசரீரியாக காயத்தில் சிறிது எண்ணெயை வைக்கச் சொன்னார். அப்படி வைத்ததும் இரத்தம் வருவது நின்று காயம் ஆறியது. இதை நினைவு கூறும் வகையில் இன்றைக்கும் நடைபெற்று வருவதுதான் வானமாமலை பெருமாளுக்கு எண்ணெய் காப்பு சாற்றுவது. வேறு எந்த திவ்ய தேசத்திலும் இல்லாத முறையில் இந்த பெருமாளுக்கு சில குறிப்பிட்ட நாள்களில் இருநூத்தி ஐந்து லிட்டர் தைல திருமஞ்சனம் செய்யப்படுகிறது என்று எண்ணெய் காப்பு உற்சவம் தோன்றிய சரித்திரத்தை நாமும் அறிந்து கொள்ளும்படி வெளிப்படுத்தி அருளினார் நம் சுவாமி. வானமாமலைக்கு அழகு சேர்க்கும் சேற்றுத்தாமரை என்னும் ஏரி பற்றிய செய்திகளை தெரிவிக்கிறார் நம் கலியன் சுவாமி. எல்லா திவ்ய தேசங்களிலும் அந்த கோயிலுக்கான தீர்த்தம் ஒரு குளம் அல்லது புஷ்கரணியாக இருக்கும். ஆனால் எங்கள் வானமாமலை தீர்த்தமாக இருப்பது கடல் போல் பரந்து விரிந்த சேற்றுத்தாமரை என்னும் ஏரி தீர்த்தம். பங்கதாம ரச சரஸ் என்று பெயர் பெற்றது. எங்கள் சேற்றுத்தாமரை குளத்தில் நீச்சல் பயிலாத குழந்தை எங்கள் ஊரில் கிடையாது.
ஆறு ஏழு வயது ஆனவுடன் ஆண் பெண் குழந்தைகள் இருவருக்கும் அவரவர்கள் தாய்மார்கள் நீச்சல் கற்றுத்தந்து விடுவார்கள். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியான படித்துறைகள் உண்டு. ஒருவர் படித்துறைக்கு மற்றவர் வந்துவிட்டால் ஏய் வராதே போ என்று வேடிக்கையாக விரட்டுவோம். தற்காலத்தில் பல செயற்கை நீச்சல் குளங்களை காண்கிறோம். அவற்றின் ஆழம் குறைவு. அதுவும் ஆழமான பகுதியிலிருந்து ஆறு அடி ஐந்து அடி என்று ஆழம் குறைந்து கொண்டே வரும். நீந்தி கை சோர்ந்து விட்டால் ஆழம் குறைவான பகுதியில் வந்து நின்று கொள்ளலாம். ஆனால் சேற்றுத்தாமரையில் அப்படி அல்ல. சராசரியாக பதினைந்து அடி ஆழம் இருக்கும். நான்குநேரி பெயர் காரணம். இந்த ஏரியை மானாமாரி குளம் என்பார்கள். நீர் நிரம்புவதற்கு வானம் தரும் மழைக்கொடையை நம்பியிருக்கும் ஏரி. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பெரும் மழை பெய்கையில் பெருகும் நீர் நான்கு வாய்க்கால்கள் வழியாக இந்த சேற்றுத்தாமரைக்கு வந்து சேரும். கூன் என்றால் வளைந்த உருவம் கொண்ட ஓர் மடை. நான்கு மடைகள் மூலம் நீர் வந்து ஏரியை நிரப்புவதால் இந்த ஊரே நான்கு நேரி, நாலு கூன்கள் எனப்பட்டது. அது மருவி நாங்குநேரி என்று வழங்கப்படுகிறது. ஆடி பதினெட்டாம் பெருக்கு சமயத்தில் இந்த மடைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். ஊரில் உள்ள எல்லோரும் தத்தம் இல்லங்களிலிருந்து பல வகையான உணவுகளை சமைத்து எடுத்துக்கொண்டு இந்த வாய்க்கால் கரையில் ஒன்றாக கூடி மகிழ்ந்து காலம் கழிப்பார்கள். இதற்கு தொரை சாதம் என்று பெயர். இந்த வாய்க்காலிலிருந்து பாசனத்திற்கு நீர் திறந்து விடப்பட்டால் வெள்ளம் சுழித்து கொண்டு ஓடும். இந்த சுழிகள் மிகவும் அபாயகரமானவை. இதில் அகப்பட்டு கொண்டால் எவ்வளவு நீச்சலில் தேர்ந்த நீச்சல் வீரராக இருந்தாலும் தப்பித்து உயிர் பிழைக்க முடியாது. மணிவண்ணன் என்று ஒருவர் எங்கள் ஊர்க்காரர். நல்ல உடற்கட்டு வாய்ந்த இளைஞர். பரிசல் செலுத்துபவர். ஒவ்வொரு கூணுக்காக பரிசலை கையையே துடுப்பு போல் போட்டு ஓட்டி செல்வார். சின்ன பிள்ளைகளான எங்களை, தம்பி சுழிகள் உள்ளன, ஜாக்கிரதை என்று எச்சரித்து கொண்டே இருப்பார். என்ன துரதிர்ஷ்டமோ, ஒரு நாள் பரிசல் ஓட்டுகையில் ஒரு சுழியில் சிக்கிக்கொண்டு அவரே உயிரிழந்தார். வேதாந்த கருத்துக்களை மெய்ப்பிப்பது போல இருந்தது இந்த நிகழ்ச்சி. சிறுவர்களுக்கான விளையாட்டுகள், வீர சாகசங்கள். மனம் திறக்கிறார் நம் கலியன் சுவாமி. வெயில் காலத்தில் வாய்க்காலில் தண்ணீர் இல்லாத நேரம். அந்த மணல் பரப்பு எங்களுக்கு சடுகுடு விளையாட்டு மைதானமாக விளங்கும். நாங்கள் மிகவும் விரும்பி விளையாடுவது சடுகுடு விளையாட்டுதான்.
கபடி என்று அழைக்கப்படும் இந்த விளையாட்டை ஒலிம்பிக்ஸில் பங்கு பெற ஏற்பாடு செய்யலாமே என்று நாங்கள் பேசிக்கொள்வோம். அடுத்தது கால்பந்தாட்டம். எங்கள் கால்பந்தாட்ட குழுவின் பெயர் காந்தி மெமோரியல் டீம் என்பது. இதில் எனக்கு கோல்கீப்பருக்கு முன்பு நின்று கோலை நோக்கி வரும் பந்தை தடுக்கும் ஸ்டாப்பர் பொசிஷன். என் அருகே பந்து வந்தால் அதை எட்டி உதைத்து எதிராளியின் வலையில் போய் விழும்படி செய்வேன். டெல்லியில் பள்ளி ஆசிரியராக இருந்த பொழுது மாணவர்கள் அடியேனை இப்படி கோல் போட்டு காட்டச் சொல்லி மகிழ்வார்கள். இந்த அடியவன் டேபிள் டென்னிஸ் மற்றும் வாலிபால் போன்ற விளையாட்டுகளிலும் சிறந்து விளங்கினேன். பிற்காலத்தில் ஆசிரியராக பணியாற்றும் பொழுதும் பல டேபிள் டென்னிஸ் வீரர்களுடன் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றதுண்டு. அடியேன் சிலம்பம் கற்றது மதுரையில். கதறி ஆட்டம் வரை கற்றோம். கதறி என்பது ஓர் திக்கிற்கு எட்டு சுழற்சி வீதம் நான்கு திக்குகளுக்கும் கீழும் மேலுமாக முப்பத்தி இரண்டு சுழற்சிகள் கொண்டது. இதை முறையாக ஆடினால் ஆடுபவர் மீது எறியப்படும் கல் கம்பில் பட்டு தெறித்து ஓடிவிடும். நீச்சல் வீரன். அடியேன் ஒரு சிறந்த நீச்சல் வீரன். கடல் போல் விளங்கும் சேற்றுத்தாமரை குளத்தில் நான் நீச்சல் அடிக்காத நாள் கிடையாது. ஜீயர் ஊற்று. இந்த குளத்தின் நட்ட நடுவில் ஜீயர் ஊற்று என்ற ஓர் இடம் உண்டு. அங்கே ஓர் மண்டபம் உண்டு. எம்பெருமான் இங்கே தீர்த்தவாரிக்கும் வேறு சில அனுஷ்டானங்களுக்கும் எழுந்தருளுவார். சேற்றுத்தாமரை கரையிலிருந்து ஜீயர் ஊற்றிற்கு நீந்தி சென்றுவிட்டு மீண்டும் கரை திரும்ப சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இதை மிக குறுகிய நேரத்தில் நீந்தி கடப்பது எனக்கு மிகவும் பிடித்தமான விளையாட்டு. கரையிலிருந்து நீந்திச் சென்று ஜீயர் மண்டபம் சென்றவுடன் இமயமலை உச்சியில் நின்று வெற்றியின் அடையாளமாக கையசைத்த எட்மண்ட் ஹிலாரி போல் நானும் ஜீயர் மண்டபத்திலிருந்து கையசைப்பேன். கரையில் உள்ளவர்கள் அடே பாரேன், அதற்குள் அங்கே நீந்தி போய்விட்டான் என்று வியந்து பாராட்டுவார்கள். மீண்டும் நீந்தி கரையேறி நேரத்தில் நல்ல பிள்ளையாக வீடு திரும்பி விடுவேன். ஒரு நாள் ஒரு ஆபத்து எதிர்கொண்டது. வழக்கம் போல நீச்சல் அடித்துக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று மார்பில் யாரோ கத்தியால் கீறிய மாதிரி ஒரு வலி ஏற்பட்டது. சுற்றும் நீரில் ரத்தம் பரவியது. கரையில் உள்ளவர்கள் ஐயோ ரத்தம் ரத்தம் என்று கூக்குரலிடுவது கேட்டது. சுதாரித்து கொண்டு சுற்றுமுற்றும் பார்த்தேன். விலாங்கு மீன் ஒன்று நீந்திச் சென்றது. இதன் வால் கூர்மையான கத்தி போல் இருக்கும். சுறா மீன் குடும்பத்தை சேர்ந்த இந்த மீன் தன் வாலால் என் மார்பில் அடித்து விட்டிருந்தது. மிகவும் வலி ஏற்பட்டது. சகிஷ்ணுதே என்று வலியை பொறித்து கொண்டேன்.
கட்டியிருந்த துண்டை காயத்தின் மீது இழுத்து கட்டிக்கொண்டு மார்பை ஒரு கையில் பிடித்துக்கொண்டு ஒரு கையால் நீந்தி கரையை அடைந்தேன். வானமாமலை அரசினர் மருத்துவமனையில் மருத்துவராக இருந்தவர் டாக்டர் வெப்பா பூர்ணராவ். அப்பாவிடம் மிகவும் அபிமானம் கொண்டவர். அப்பா எள் என்றால் இவர் எண்ணெயாக நிற்பவர். நான் நேராக இவரிடம் சென்றேன். மிக அதிர்ச்சி அடைந்த இவர், Oh, you are looking like a wounded soldier, காயம்பட்ட இராணுவ வீரனைப் போல தோற்றமளிக்கிறாய் என்று கூறிவிட்டு சிகிச்சை செய்தார். ரத்தம் வருவது நின்றது. தகுந்த மருந்துகள் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். வீட்டிற்கு வந்தேன். அப்பாவிற்கு கண்முன் தெரியாத கோபம். முதல் பிள்ளையை பறிகொடுத்து விட்டு நிற்கிறோம், நீ வேறு ஏண்டா இப்படி செய்கிறாய் என்று நன்றாக அடித்தார். அம்மா கருணை மிக்கவள் அல்லவா? அவர் அடிப்பதை தடுத்து நிறுத்தினாள். மீன் அடித்தால் அதற்கு இவன் என்ன செய்வான், விடுங்கள் என்று இடைமறித்தாள். நாளையிருந்து இவன் நீச்சல் அடிக்கப் போகக்கூடாது என்றார் அப்பா. அதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சமாதானம் செய்தாள் அம்மா. என் பெற்றோருக்கு முதல் மகன் திருமலை, பிதாமகரின் பெயர். அவன் மிகச் சிறு வயதிலேயே காலமாகிவிட்டான். இரண்டாவது பிள்ளையாகிய எனக்கு சுந்தரராஜன் என்று மாதாமகரின் பெயரை சூட்டினார்கள். தந்தையின் கோபம் என் நீச்சல் ஆர்வத்தை சிறிதும் குறைக்கவில்லை. மேலும் மேலும் நீச்சலில் தேர்ச்சி பெற்று நான் ஒரு தாய்ராக் நீச்சல் வீரன் என்று பெருமை பீற்றிக் கொள்வேன். பிற்காலத்தில் பீடாதிபதியாக பதவியேற்ற பின்பு பரிவாரங்களுடன் புஷ்கரம் சென்றிருந்தேன். புஷ்கரத்தில் பகவான் தீர்த்தஸ்வரூபியாக உள்ளாரல்லவா? அங்கே எல்லோரும் நீரில் இறங்க பயந்து கொண்டு படித்துறையில் அமர்ந்து நீரை மொண்டு தீர்த்தமாடுவார்கள். அடியேன் நீந்த தலைப்பட்டேன். உடன் வந்திருந்தவர்கள், சுவாமிஜி வேண்டாம், ஆழம் அதிகம் என்று எச்சரித்தார்கள். சேற்றுத்தாமரையில் மூழ்கி எழுந்தவனுக்கு இது ஒரு கஷ்டமா என்று எண்ணி புஷ்கரத்தில் நன்றாக நீந்தி குளித்தேன். இதே போல நேபாளத்தில் உள்ள நாராயணகாட் சென்ற பொழுதும் கண்டகி நதியில் நீந்தினேன். சிறிதும் மாசற்று தெள்ளத் தெளிவாக விளங்கும் நீரில் ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டுவிட்டால் அது கீழே சென்று தரையில் விழுந்தாலும் நன்றாக தெரியும். அதை எடுத்து விளையாடுவது அங்குள்ள சிறுவர்களின் விளையாட்டு. சேற்றுத்தாமரை நீரும் ஸ்படிகம் போல தெளிந்திருந்தாலும் ஆழம் அதிகம். உள்ளே போட்டால் நாணயம் தெரியாது. ஆனாலும் ரூபாய் நாணயத்தை போட்டுவிட்டு அந்த இடத்தை உத்தேசமாக நினைவில் வைத்துக்கொண்டு உடனே மூழ்கி எடுப்பது எங்கள் வானமாமலை சிறார்களின் வீர விளையாட்டு. இதில் பந்தயம் கட்டி ஜெயிப்பதும் உண்டு. அப்பு சேவை.
சேற்றுத்தாமரை கரையில் கன்னி மண்டபம் என்ற மண்டபம் ஒன்று உண்டு. இங்கேதான் வல்லபாச்சாரியர் அப்பு சேவை செய்தார். தீர்த்த வடிவான எம்பெருமானை வழிபட்டு அவருக்கு மலர்களால் வழிபாடு செய்த இடம் இதுதான். இங்கே ஓர் மண்டபம் உண்டு. அதன் உச்சியில் கும்பஸ் என்னும் கோபுரம் உண்டு. கும்பஸை தாங்கி நிற்கும் சரக்கல் உண்டு. அதற்கு கீழே காரக்கட்டு என்கிற தளமும் உண்டு. இந்த கும்பசின் மீது ஏறி தண்ணீரில் குதிப்பது என்பது மிகவும் அபாயகரமான விளையாட்டு. குதிக்கும்போது துள்ளி தூரமாக போய் விழும்படி குதிக்க வேண்டும். தப்பித்தவறி சரக்கல் மீதோ காரக்கட்டு மீதோ தலை மோதினால் உடனே மரணம்தான். கரணம் தப்பினால் மரணம் என்பது உறுதி. ஏன் இந்த ஆபத்தான விளையாட்டு என்று பலர் தடுப்பதை கேட்காமல் தினமும் கும்பசின் மீது ஏறி குதிப்பது எனக்கு வழக்கமாக இருந்தது. இவ்வாறு குதிப்பது சிரஸ்தா என்று வழங்கப்பட்டது. குதிக்கையில் கால்கள் ஒரு குறிப்பிட்ட விதத்தில் வைத்துக்கொண்டால் நாம் குதித்த இடத்தில் ஓர் நீர் அலை ஏற்படும். சில சமயங்களில் சூரியனின் ஒளிக்கிரணங்கள் விழுந்தால் வானவில் தோன்றி மகிழ்விக்கும். இந்த வீர விளையாட்டு விளையாடுகையில் என்னுடன் இருந்த நண்பர்கள் சிலர். அவர்களுள் பேச்சி என்பவர் மிகச் சிறந்த உடல்வாகு கொண்டவர். ஆணழகன் போட்டியில் கலந்து கொள்வதற்கு ஏற்ற தோற்றம் உடையவர். இவர் ஒரு பயில்வான். அடியேனுடன் அந்த காலத்தில் விளையாட்டுகளில் பங்கேற்றவர்களில் குஞ்சு ராமானுஜன் என்ற ஒருவர் சின்ன வடிவம் கொண்டவர். இவர் மகன்தான் சேதுராமன். குஞ்சு ராமானுஜன் நெய் சாத்தும் கைங்கரியம் செய்து வருபவர். எடை தூக்குதல். குளக்கரையில் ஆமை வடிவிலான ஓர் கனமான பளுவை மேலே தூக்கி போட்டு காட்டுவதுதான் என் பழக்கம். வானமாமலை கோயில் வாசலில் பழைய நங்கூரம் மரக்கலத்தை திருப்பிக்கும் கருவி ஒன்று கிடக்கும். இதன் எடை சுமார் எட்நூத்தி ஐம்பது பவுண்டு. இதை நான் தூக்கி போடுவேன். இதை பார்க்க ஒரு கூட்டமே கூடும். இந்த எடையை தூக்குவது எனக்கு நித்யானுசந்தானமாக இருந்தது. கலியன் சுவாமியின் மெய்மை வார்த்தை குமார சம்பவம் தொடங்கி தாம் குமாரனாக இருந்தபோது நடந்த சம்பவங்களோடு இனிமையாக இருந்தது. மேலும் இனிக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.